ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி முப்பத்தி ஐந்தாவது தலைப்பு, ஆயுர்வேதத்தில் இதர சயின்ஸுகள். மினரல் தாதுக்களை கலந்தும் மருந்து செய்வதால் கெமிஸ்ட்ரி என்ற ரசாயன சாஸ்திரமும் நம் வைத்திய சாஸ்திரத்தில் வந்துவிடுகிறது. கெமிஸ்ட்ரி மட்டுமில்லை, இன்னும் ஏழெட்டு சயின்ஸுகளும் மெடிக்கல் சயின்ஸ் என்ற இது ஒன்றிலேயே அடங்கிவிடுகிறதை பார்த்தால் ஆச்சரியமாயிருக்கும். மூலிகைகளின் நேச்சரை தெரிந்து கொண்டே மருந்து பண்ண வேண்டும் என்பதால் தாவர தத்துவ சாஸ்திரமான பாட்டனி அதையும் நன்றாக தெரிந்து சொல்லியிருக்கிறார்கள். மருந்துகளின் இன்னொரு மூலச்சரக்கான ரசவர்க்கங்களை பற்றி அறியப்போவதிலும் ரசாயனம் கெமிஸ்ட்ரி வந்துவிடுகிறது. என்ன மருந்து கொடுக்க வேண்டும், அதில் என்ன சாமான்கள் சேர்க்க வேண்டும் என்று தெரிந்தால் போதுமா? இது செலுத்தப்படுகிற தேகத்தின் அமைப்பை பற்றி நன்றாக தெரிய வேண்டுமல்லவா? நோயாளியின் தேக தத்துவத்தை தெரிந்து கொள்ளாமல் சிகிச்சை எப்படி? இவ்வாறு பிசியாலஜியும் வைத்திய சாஸ்திரத்தில் வந்துவிட்டது. வெட்டரினரி என்கிற பிராணி வைத்தியமும் புராதனமாகவே நம்மிடம் உண்டு. வீட்டுக்கு வீடு பசு, விவசாயத்துக்கு எருது, சைன்யத்தில் ரத கஜ துரகம் என்பதில் ஆணை குதிரை, இப்படி பல மிருகங்களை ஆரோக்கியமாக காப்பாற்ற வேண்டியதை முன்னிட்டு பிராணி தத்துவ சாஸ்திரமான ஜுவாலஜியும் நம் பூர்வீகர்கள் ஆயுர்வேதத்திலேயே சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். எந்த சத்தியத்தையும் துளைத்து கொண்டு பார்க்கிற அதீந்திரிய சக்தியால் ரிஷிகள் இந்த எல்லா சயின்ஸுகளையும் தெரிந்து கொண்டு ஆயுர்வேதம் முதலான சாஸ்திரங்களில் தெரிவித்திருக்கிறார்கள். கருணை மிகுந்த ரிஷிகள் பிராணிகளுக்கு மட்டுமில்லாமல் மரம், செடி, கொடிகளுக்கு வருகிற நோய்களை கூட போக்க வேண்டுமென்று விருக்ஷாயுர்வேதம் என்றே ஒரு சாஸ்திரம் செய்திருக்கிறார்கள். சரக்குகளை இன்ன விகிதத்தில் கலக்கணும், ஒவ்வொன்றும் இன்ன எடை இருக்கணும், நோயாளி இன்ன அளவு அதை சாப்பிடணும் என்று துல்லியமாய் கணிப்பதில் கணிதமும் வந்துவிடுகிறது. இப்படி பௌதிக சாஸ்திரம் என்கிற பிசிக்ஸை தவிர பாக்கி முக்கியமான சயின்ஸுகளை எல்லாம் ஆயுர்வேதம் ஒன்றிலேயே அகப்படும்படியாக கொடுத்துவிட்டு போயிருக்கிறார்கள்.
வேறு சாஸ்திரங்களிலும் தனியாகவும் பிசிக்ஸையும் அலசி ஆராய்ந்து கொடுத்திருக்கிறார்கள். சர் பி சி ரே என்பவர் நம்முடைய பிராச்சீன சாஸ்திரங்களில் நவீன சயின்ஸுகள் எல்லாவற்றுக்கும் மூலம் இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்து நிரூபித்திருக்கிறார். வெள்ளைக்காரர்களே ஒப்புக்கொள்கிறபடி குறைந்தபட்சம் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட சரகம், சுஸ்ருதம் முதலிய கிரந்தங்களில் இந்த இருநூறு முன்னூறு வருஷங்களில் நாங்கள் கண்டுபிடிக்கிறதற்கு முந்தி எவருக்குமே இந்த உண்மைகள் தெரிந்திருக்கவில்லை என்று அவர்கள் சொல்லிக்கொள்ளும் நவீன சயின்ஸுகளெல்லாம் அடங்கி இருக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.